சொந்த மகளையே பாலியல் வன்கொடுமை செய்த கொடூர தந்தை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. உதவி திட்டங்கள் கிடைக்கவில்லை, போராட்டத்தில் குதித்த கிளிநொச்சி மக்கள். தையிட்டி போராட்டக்காரர்களுக்கு போலீசாரால் கடும் சித்திரவதை. தேரர்களிடம் மன்னிப்பு கோரிய archuna. திஸ்ஸ விகாரையை அகற்ற முற்பட்டால் கிளர்ந்தெழுவோம், சரத் வீரசேகர ஆவேசம். மேசைக்கு அடியால் பணம் வாங்கிய அரசியல்வாதிகள், பரபரப்பான பேராயரின் நத்தாருரை. டிட்வா சூறாவளியால் கண்டியில் 741 பேர் உயிரிழப்பு. அனுரவின் ஆட்சி மூழ்கப் போகிறதா? MP Archuna அதிரடி குற்றச்சாட்டு. கிறிஸ்துமஸ் நாளில் பெரும் துயரம், பேருந்து தீப்பிடித்து 17 பேர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சொந்த மகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்து கர்ப்பமாக்கிய தந்தைக்கு திருநெல்வேலி போக்சோ நீதிமன்றம் இன்று மரண தண்டனை தீர்ப்பு அளித்து அதிரடி உத்தரவிட்டுள்ளது. சமூகத்தை உலுக்கிய இந்த வழக்கில் 7 மாதங்களில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் நான்குநேரி பகுதியைச் சேர்ந்த 47 வயது தொழிலாளி ஒருவருக்கு 14 வயதில் ஒரு மகள் உள்ளார். பாதுகாப்பாக இருக்க வேண்டிய தந்தை தன்னுடைய மகளை தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமை செய்து வந்தார். இதில் அந்த சிறுமி 7 மாத கர்ப்பமானார். இந்த அதிர்ச்சி தகவலை தெரிய வந்ததை அடுத்து கடந்த 7 மாதங்களுக்கு முன்னர் நான்குநேரி அனைத்து மகளிர் காவல்துறையினர் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அந்த நபரை கைது செய்தனர். இந்த வழக்கு தொடரப்பட்ட போது நான்குநேரி பகுதி உதவி காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றிய டாக்டர் பிரசன்னகுமார் தலைமையிலான குழுவினர் வழக்கை மிக தீவிரமாக முன்னெடுத்து வந்தனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசனின் வழிகாட்டலின்படி நான்குநேரி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தினர் குறுகிய காலத்தில் ஆதாரங்களை திரட்டி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தனர். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகை காலத்தில் மின்சார விபத்துக்கள், மின்சார தாக்குதல் போன்ற அபாயகரமான அபாயம் அதிகரித்து வரும் என்பதால் பொதுமக்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் வீடுகளில் மின்சாரத்தை பாதுகாப்பற்ற முறையில் பயன்படுத்துவதன் காரணமாக கணிசமான அளவு காயங்கள் மற்றும் உயிரிழப்புகள் பதிவாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரமற்ற அல்லது பழுதடைந்த அலங்கார மின்விளக்குகள் மற்றும் மின் சாதனங்களே இதற்கான முக்கிய காரணம் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பாதுகாப்பான இடங்களாக கருதப்படும் வீடுகளில் மின்சார பாதுகாப்பு விதிமுறைகள் பின்பற்றப்படாவிட்டால் மறைந்திருக்கும் ஆபத்துக்கள் பெரும் விபத்துக்களாக மாறக்கூடும் என்று ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் பிளக் எக்ஸ்டேஷன்ஸ் கம்பிகள் மற்றும் கட்டுப்பாட்டு கருவிகளை ஈரப்பதத்திலிருந்து பாதுகாத்து உள்புறத்தில் உலர்ந்த இடங்களில் வைத்திருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மின்சாரம் இணைக்கப்பட்ட நிலையில் விளக்குகளை பொருத்துவதோ அல்லது அகற்றுவதோ கூடாது என்றும், சேதமடைந்த அலங்கார விளக்குகளை பழுது பார்க்க முயற்சிக்காமல் பாதுகாப்பான முறையில் அகற்ற வேண்டும் என்றும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. தரமற்ற அல்லது பழுதடைந்த அலங்கார மின்விளக்குகள் காரணமாக ஏற்படும் மின்சாரம் தாக்குதல் உயிருக்கு ஆபத்தாக இருக்கலாம் என்றும் அதிகாரிகள் நினைவூட்டியுள்ளனர். எனவே அனைவரும் இந்த பாதுகாப்பு வழிமுறைகளை கடைபிடித்து பாதுகாப்பான மற்றும் மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸ் புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்றும் வலியுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் பன்னங்கண்டி யோகர்சாமி குடியிருப்பு பகுதியில் உள்ள 78 குடும்பங்கள் கடந்த வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட போதும் தமக்கான உதவி திட்டங்கள் எவையும் கிடைக்கப்பெறவில்லை என்று தெரிவித்து கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் கீழான தாழ்நில பகுதிகளில் ஒன்றான பன்னங்கண்டி பகுதியில் உள்ள ஜோகசுவாமி குடியிருப்பு வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டதோடு வெள்ள நீர் புகுந்து பல வீடுகளில் பாதிப்பு ஏற்பட்டது. இருப்பினும் தமக்கான உதவி திட்டங்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்று போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்தனர். இந்த கிராமத்தில் சுமார் 78 குடும்பங்கள் வசித்து வருகின்ற நிலையில் பல குடும்பங்களின் வீடுகளுக்குள் முழுமையாக வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வீடு சுத்தம் செய்வதற்கான 25,000 ரூபாய் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற உதவித்தொகையும் கிடைக்கவில்லை என்று தெரிவித்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக அமைதி வழியில் போராடியவர்களை போலீசார் கடுமையாக சித்திரவதை செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பாரதூரமான மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் நீதியான அணுகுமுறைகளுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இவ்வாறு வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் ரீதியிலான நிறுவனங்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராசா நிரோஷ் அனுப்பியுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பௌத்த சிங்கள ஆக்கிரமிப்பை எதிர்த்த வேளை இடம்பெற்ற தாக்குதல் என்பதால் இதற்கொரு போதும் நீதி கிட்டாது என்பதை நாம் உணர்கிறோம். அரச கொள்கையும் சட்டங்களும் சட்ட அமுலாக்கமும் பௌத்த சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்புக்கு வலு சேர்ப்பவையாக காணப்படுகிறது. நீதிமன்றத்தின் உத்தரவுகளை மதித்து நாம் போராடியிருந்தோம். எனவே எம்மீது போலீசார் பிரயோகித்த சித்திரவதைகள் தொடர்பில் இலங்கையில் உள்ள பிரதான நாடுகளின் வெளிநாட்டு தூதரகங்கள், ஐக்கிய நாடுகள், மனித உரிமைகள் தொடர்பான நிறுவனங்கள், சித்திரவதைக்கு எதிரான சர்வதேச ஸ்தாபனங்கள், இலங்கைக்கு உதவி வழங்கும் நாடுகள், உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ள மனித உரிமைகள் நிறுவனங்கள் மற்றும் ஏனைய ஸ்தாபனங்கள் தலையிட வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். கண்டி மகாநாயக்க தேரர்களிடம் archuna ராமநாதன் MP நாடாளுமன்றில் தாம் தெரிவித்த கருத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். நேற்று கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலையான archuna ராமநாதன் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். அதன் பின்னர் வெளியில் வந்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். சமகால அனுர அரசாங்கம் இன்னும் சிறிது காலம்தான் ஆட்சியில் இருக்கும் என்று தலதா மாளிகையின் மகாநாயக்க தேரர் தெரிவித்ததாக கடந்த 19ஆம் தேதி நாடாளுமன்றில் உரையாற்றும் போது நான் தெரிவித்தேன். ஆனால் அவர்கள் அப்படி சொல்லவில்லை. இந்த அரசாங்கத்தை தொடர்ச்சியாக கொண்டு செல்ல எனது பங்களிப்பை வழங்குமாறும் உங்களைப் போன்று உண்மையை பேசுபவர்களே எமது நாட்டுக்கு தேவை என்றும் குறிப்பிட்டனர். ஆனால் மக்கள் இந்த அரசாங்கத்தை வெறுக்கிறார்கள் என்ற கருத்தில் அவர்களை சேர்த்ததற்கு மன்னிப்பு கொள்ளுமாறு நான் வேண்டிக் கொள்கின்றேன். அவர்கள் சொல்லாததை நாடாளுமன்றில் கூறியதாக அர்த்தமாகிவிடும் என்றும் இவர் குறிப்பிட்டிருந்தார். யாழ் தையிட்டி திசவிகாரை விடயத்தில் எமது பொறுமையை மீண்டும் மீண்டும் சோதிக்கக்கூடாது. இலங்கை பௌத்த நாடு என்பதை தமிழ் அரசியல்வாதிகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்தார். திசவிகாரைக்கு அழுத்தம் கொடுத்து அதை அகற்றுவதற்கு முற்பட்டால் அதற்கு எதிராக நாங்கள் கிளர்ந்தெழுவோம். யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தின் வசமிருந்து காணியில் 98% விடுவிக்கப்பட்டுள்ளது. எனவே திசவிகாரை தொடர்பில் அநீதியான தகவல்களை பரப்பக்கூடாது. இலங்கை பௌத்த நாடு என்பதை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்டோர் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திசவிகாரையில் பௌத்த மக்களுக்குரிய வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுகிறது. அதற்கெதிராக கஜேந்திரகுமாரின் ஆட்கள் வந்து போராட்டம் நடத்துகின்றனர். ஆனால் இவர்கள் கொழும்புக்கு வந்து சுதந்திரமாக கோயிலுக்கு செல்லும் நிலை காணப்படுகிறது. இலங்கை பௌத்த நாடு என்பதால் இது சாத்தியப்படுகிறது. இலங்கையில் வேறொரு மதம் பெரும்பான்மையாக இருந்திருந்தால் அந்த மதத்துக்கு எதிராக செயற்பட்டு விட்டு சுதந்திரமாக இருக்க முடியுமா? பௌத்த தர்மம் ஊடாக வழங்கப்பட்ட போதனைகளால் தான் பொறுமை காக்கின்றோம். ஆனால் அந்த பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதேவேளை தமிழர் தாயகத்தில் விகாரை கட்ட முடியாது என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் குறிப்பிடுகிறது. இது தொடர்பில் இலங்கையில் உள்ள அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் நிலைப்பாடு என்ன? வடக்கு கிழக்கில் உள்ள பௌத்த மரபுரிமைகளை நாசமாக்கும் நிகழ்ச்சி நிரல் முன்னெடுக்கப்படுகிறது என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார். மேசைக்கடியால் பணத்தை வாங்கிக் கொண்டு இயற்கைக்கு மாறான செயற்பாடுகளுக்கு அனுமதி அளித்த அரசியல்வாதிகள் செய்த தவறே பேரிடரில் மண் சரிவுகள், வெள்ளப்பெருக்கு ஏற்பட காரணமாகும் என பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்தார். இயேசுபாலம் பிறப்பான நத்தார் பண்டிகையின் தேசிய நிகழ்வு உசுவட்ட ஹெய்யாவ தேவாலயத்தில் இன்று இடம்பெற்றது. அங்கு நடைபெற்ற இரவு ஆராதனையின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அரசியல்வாதிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு காடழிப்பு, சதுப்பு நிலங்களை நிரப்புதல், மலைகளில் கட்டடங்கள் அமைப்பதற்கு அனுமதி அளித்தல் போன்ற பாரிய அளவில் சுற்றுச்சூழலை நாசப்படுத்த உதவி செய்கிறனர். அத்துடன் அவற்றுக்கு பக்கபலமாக இருக்கின்றனர். நாட்டில் ஏற்பட்ட பேரிடரில் இன்னும் மக்கள் பல கஷ்டங்களை அனுபவித்து வருகிறார்கள். ஏன் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது? சிலர் தன்னுடைய சுயநலத்துக்காக சுற்றுச்சூழலை முழுமையாக நாசப்படுத்தியதாகும் என்றும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருந்தார். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரழிவின் காரணமாக கண்டி மாவட்டத்தில் 241 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 68 பேர் காணாமற் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த அனர்த்தம் காரணமாக 114 பேர் காயமடைந்துள்ளதாக நிலையத்தின் உதவி பணிப்பாளர் இந்திக ரணவீர தெரிவித்தார். இந்த பேரிடரின் காரணமாக 1959 வீடுகள் முழுமையாகவும் 16,565 வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளன.
பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களின் உறவினர்கள் வீடுகளிலும் பாதுகாப்பு மையங்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக கூறிய ரணவீர, கண்டி மாவட்டத்தில் 23,244 குடும்பங்களைச் சேர்ந்த உறவினர்கள் வீடுகளிலும் மேலும் 2080 குடும்பங்கள் 95 பாதுகாப்பு மையங்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் படகில் ஓட்டை விழுந்துள்ளதாகவும் படகு உடைந்து மூழ்கப் போவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்தார். அரசாங்கம் கவிழ்வதற்கான அறிகுறிகள் தற்போது தெரிவதாகவும் இன்னும் ஒரு வருட காலப்பகுதிக்குள் ஆட்சி கவிழும் என்றும் அவர் தெரிவித்தார். கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்தியா கர்நாடக மாநிலத்தில் இன்று அதிகாலை இடம்பெற்ற பயங்கரமான பேருந்து விபத்தில் பேருந்து தீப்பிடித்தெரிந்ததில் சுமார் 17 பேர் உடல் கருகி உயிரிழந்துள்ளனர். பெங்களூரிலிருந்து கோகர்ணா நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் சொகுசு பேருந்து சித்தர்துர்கா மாவட்டம் ஹரியூர் அருகே தேசிய நெடுஞ்சாலை 48 சென்று கொண்டிருந்தது. இன்று அதிகாலை சுமார் 2 மணியளவில் எதிர் திசையில் வந்த கொள்கலன் லொரி ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதி தடுப்பை தாண்டி வந்து பேருந்தின் மீது பயங்கரமாக மோதியது. லொரி மோதிய வேகத்தில் பேருந்தின் எரிபொருள் தாங்கி வெடித்து சிதறியதால் பேருந்து தீப்பற்றியது. இதனால் பலர் தீயில் சிக்கி உடல் கருகினர். இதுவரை 17 பேர் உயிரிழந்திருக்கலாம் என்று ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.